அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்தஹு. Welcome to Noor terrace garden and vlog. Hi friends, இந்த விலாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், சம்மர் லீவில் பசங்கள்லாம் எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எங்கே அழைச்சிட்டு போகிறது அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தோம். வெயிலும் அதிகமாக இருந்துச்சு. கடைசியில் எங்கேயுமே கூப்பிட்டு போகாமல் ஸ்கூலும் ரீஓப்பன் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு ஸ்கூல் அட்மிஷன், பக்ரீத் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுச்சு. சரி, அப்போ தான் கூப்பிட்டு போகலையே, இப்போயாவது ஒரு நாளைக்கு வெளியில் அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ள குட்டீஸ்லாம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி, அப்படியான்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லாம் முடிவு பண்ணி ஃபேமிலியாக ஒன் டே ட்ரிப்பாக எங்கேயாவது வெளியில் போவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி எல்லாம் வண்டியில் ஏறியாச்சு. வண்டியில் ஏறி நாங்கள் ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம்.
வண்டியில் உள்ள சின்ன பசங்களாம் இன்ஸ்டாவில் வர ரீல்ஸை பார்த்துட்டு, நம்ம எல்லாம் இப்போ கூமாப்பட்டிக்கு போகிறோம், கூமாப்பட்டி தனி ஐலாண்டு, கூமாப்பட்டியில் உள்ள தண்ணி சும்மா ரோஸ் மில்காட்டம் பொவாண்டாவாட்டம் இருக்கும், சும்மா தேனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சிரிப்பு அரட்டை தான். வேனை நேராக கூமாப்பட்டிக்கு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்தானுவான். அதுலேயும் ஒரு பையன், நான் ஒரு மாதமாக குளிக்கலை, கூமாப்பட்டியில் போய் தான் குளிப்பேன், அதுக்காகத்தான் குளிக்காமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சிரிப்பு. சின்ன பசங்கனாலே எங்கேயாவது போகிறோன்னு சொன்னால் அந்த இடம் எப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லி கற்பனை பண்ணி அதையே நினச்சிட்டு இருப்பாங்க. சின்ன வயசில் நம்ம ஸ்கூலில் காலேஜில் டூர் போகும்போது அந்த ஞாபகம்லாம் நம்ம லைஃப் லாங் அப்படியே மறக்காமல் இருக்கும். சின்ன வயசில் ஸ்கூலில் எங்கேயாவது டூர் போகணுன்னு சொல்லிட்டு டூரை அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஃப்ரெண்டு நம்ம செட்டில் உள்ள எல்லா பசங்களும் டூர் போகிறதுக்கே தயாராக இருப்பாங்க. ஒரு சில பசங்க மட்டும் எங்கள் வீட்டில் வந்து பர்மிஷன் தரமாட்றாங்க, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நமக்கு எல்லாம் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவனை எப்படியாவது நம்ம கூட சேர்த்து அழைச்சிட்டு போயிடணும்னு சொல்லிட்டு எவ்வளோ முயற்சி செய்வோம். அவங்க வீட்டில் போயிட்டு அவங்க அம்மாட்ட அப்பாட்ட எப்படியாவது அவங்க மனசை மாற்றி அவனை எப்படியாவது கூட்டு போயிடுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அதுக்காக பல முறை முயற்சி செஞ்சுருக்கோம். கடைசியாக அவங்க அப்பா ஒத்துக்குவார், அம்மா ஒத்துக்க மாட்டாங்க. அப்புறமா அவங்க அம்மாட்ட தனியாக பேசி கெஞ்சி கெஞ்சி அவனை ரெடி பண்ணிடுவோம். ரெடி பண்ண பிறகு அவன்கிட்ட சரியான காசு இருக்காது, ட்ரெஸ் இருக்காது. நம்ம செட்டில் எல்லா பசங்களும் என்ன செய்வோம்னு சொன்னால், எப்படியாவது அவனை கூட்டு போயிடணுங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் எல்லாமே காசை ஷேர் பண்ணி அவனுக்கு கொடுக்குறது, நம்ம ட்ரெஸ்ஸை கொடுக்குறது, எப்படியாவது அவனை கூட கூட்டிகிட்டு போயிடுவோம். அந்த மாதிரி கூட்டிகிட்டு போன அனுபவம் உங்களுக்கு யாருக்காவது இருக்கா? அவனை நம்ம கூட அழைச்சிட்டு போயிட்டு எப்படியாவது நம்மளை மாதிரி அவனையும் ஜாலியாக இருக்க வைப்போம். சந்தோஷமான ஞாபகம்லாம் நம்ம லைஃப்பில் மறக்கவே முடியாது.
இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் ஸ்கூலில் டூர் போகும்போது, காலேஜில் டூர் போகும்போது எனக்கெல்லாம் நடந்திருக்கு. உங்கள் யாருக்காவது நடந்திருக்கா? நடந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் ஒரு பசுமையான நினைவுகள், நம்மளால் லைஃப் லாங் மறக்கவே முடியாது. நம்ம ஸ்கூலில் காலேஜில் டூர் போகும்போது உள்ள ஜாலி நம்ம ஃபேமிலியோடு போகும்போது அந்த அளவுக்கு கிடைக்கல. இருந்தாலும் நம்ம குடும்பத்தோடு குடும்பத்தில் உள்ள நண்பர்களோடு போகும்போது அதில் பாதியாவது கிடைக்கிது. இது ஒரு ஹாப்பியான சந்தோஷமான நிகழ்வு. ஒரு வழியாக நம்ம இப்போ மீன் சுருட்டி வந்துட்டோம். டிரைவர்கிட்ட எங்கேயாவது வண்டியை நிறுத்துங்க, டீ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே வந்தோம். அவர் டிரைவரு கடைசியாக கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இந்த திருநாரையூர் அப்படிங்கிற இடத்துல வேனை நிறுத்தினார். அங்கே உள்ள டீ கடையில் வேனில் உள்ள எல்லாம் டீ சாப்பிட்டோம். டீ சாப்பிட்டுட்டு அதுக்கிட்டேயே பனை வெல்லம் கருப்பட்டிலாம் விற்றுச்சு. தேவையானதை எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு திரும்பி இங்கேருந்து எல்லாம் புறப்பட்டாச்சு.
ஒரு வழியாக நாம் வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. நம்ம இப்போ திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் அம்மையப்பனில் இருக்கிற தமிழ்நாட்டுடைய தாஜ்மஹாலை தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த தாஜ்மஹால் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் அம்மையப்பனில் இருக்குது. வாங்க தாஜ்மஹாலுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இங்கே உள்ளே போகிறதுக்கு நுழைவு கட்டணம் எதுவும் கிடையாது. இந்த தாஜ்மஹால் பார்க்குறதுக்கு டெல்லி ஆக்ராவில் இருக்கிற தாஜ்மஹால் மாதிரியே இருக்குது. இனிமேல் தாஜ்மஹாலை பார்க்கணும்னு சொல்லிட்டு டெல்லிக்கெல்லாம் போக வேணாம். நம்ம திருவாரூர் அம்மையப்பனில் இருக்கிற இந்த தாஜ்மஹாலே பார்த்துக்கலாம். உலக அதிசயங்களில் ஒன்றான ஆக்ராவில் உள்ள தாஜ்மஹாலை முகலாய மன்னர் ஷாஜஹான் தன் காதல் மனைவி மும்தாஜ் மேல் உள்ள தீராத அன்பின் அடையாளமாக கட்டியிருக்கிறத பார்த்து நம்மெல்லாம் வியந்து இருக்கோம். ஆனால் இந்த தாஜ்மஹால் தனது தாயார் ஒருவரின் மீது உள்ள அன்பின் அடையாளமாக மகன் கட்டியிருக்காரு. திருவாரூர் மாவட்டம் அம்மையப்பன் பகுதியை பூர்வீகமாக கொண்டவர்கள் அப்துல் காதர் ஜெயிலானி பீவி தம்பதி. இவர்களுக்கு நான்கு மகள் ஒரு மகன் இருந்த நிலையில் சென்னையில் ஹார்ட்வேர்ஸ் கடை வச்சு நடத்திட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. மகன் அமருதீன் சேக்குக்கு பதினோரு வயசு இருக்கும் போதே தந்தை அப்துல் காதர் உடல்நிலை சரியில்லாமல் உயிரிழந்துட்டாங்க. தனது கணவர் அப்துல் காதர் இறந்த போதும் சோர்ந்து விடாமல் அவருடைய ஹார்ட்வேர் பிஸ்னஸை பார்த்துக்கிட்டு தனது நான்கு பிள்ளைகளையும் படிக்க வச்சு நல்ல முறையில் ஆளாக்குனாங்க ஜெயலானி பீவி. பிஏ படித்து முடிச்சுட்டு சென்னையில் தொழில் செஞ்சுட்டு வரும் அமருதீன் சேக்குக்கு தாய் மேலே அளவு கடந்த அன்பும் பாசமும். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு உடல்நிலை குறைவு காரணமாக அம்மையார் ஜெயலானி பீவி அவங்க இறந்து போயிடுறாங்க. தனது அன்பு தாயார் இறந்த உடனே தாங்க முடியாத துயரத்தில் இருக்கிறாரு மகன் அமருதீன் சேக். தனது தாயாரின் மீது உள்ள அன்பின் வெளிப்பாடாக நினைவு இல்லம் கட்டணும்னு சொல்லி முடிவு பண்றாரு. அதன் அடிப்படையில திருச்சியில உள்ள ஒரு கட்டிட பொறியாளரை வச்சு தனது தாய்க்கு தாஜ்மஹால் வடிவத்துல நினைவு இல்லம் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. சுமார் ஒரு ஏக்கர் பரப்பளவுல ராஜஸ்தான்லேருந்து வரவழைக்கப்பட்ட வெள்ளை பளிங்கு கற்களை வச்சு தனது தாயாருக்காக தாஜ்மஹாலை கட்டினார். இந்த தாஜ்மஹாலுடைய நடுப்பகுதியில தனது தாயாருடைய கபரு சமாதி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தாஜ்மஹாலுடைய இடது பக்கத்துல பெண்கள் தொழுறதுக்கான பள்ளிவாசல் அமைக்கப்பட்டிருக்கு.
வலது பக்கத்தில் ஆண்கள் தொழுகிறதுக்காக ஒரு பிரம்மாண்ட பள்ளிவாசலும் இந்த வளாகத்திலேயே அமைக்கப்பட்டிருக்கு. இதில் ஐந்து வேளை தொழுகை மற்றும் ஜும்மா நடந்துக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் இங்கே வந்து ஒரு ஹிப்ஸு மதரசா இருக்குது. அந்த மதரசாவில் நிறைய மாணவர்கள் தங்கி இங்கே ஓதிட்டு வராங்க. நாங்கள் அங்கே போயிருக்கும் போது லொஹருடைய வக்து வந்துடுச்சு. வாங்க சொன்னாங்க. உடனே ஒழு செஞ்சுட்டு நாங்கள் எல்லாம் அங்கே போய் பள்ளியில் லொஹர் தொழுதோம். தொழுதுட்டு வெளியில் வந்து எல்லாம் தேவையான அளவு ஃபோட்டோஸ் வீடியோலாம் எடுத்துக்கிட்டாங்க. நாங்கள் அங்கே போயிருக்கும் போது மதியான நேரம். இந்த நேரத்தில் சரியான வெயில் இருந்துச்சு. இதுவே மாலை நேரத்தில் ஈவினிங் டைமில் பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்குமா. இந்த மீன் விளக்குகள்லாம் அதிகமாக போட்டு விளக்கு ஒளியில் பார்க்குறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதனுடைய பார்வை நேரம் பார்த்தா காலையில் ஒம்பது டு ஒன்று, மதியம் மூணு டு ஏழு முப்பது. இது உள்ள லவர்ஸுக்கெலாம் அனுமதி கிடையாது. அது இல்லாமல் வெளியிலேருந்து எந்த ஸ்நாக்ஸையும் உள்ளே கொண்டு போகக்கூடாது. ஒரு வழியாக தாஜ்மஹாலை சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து வெளியே வந்தாச்சு. வெளியில் இளநீர் விற்றுச்சு. வேனில் இருந்த எல்லாமே இளநீர் வாங்கி சாப்பிட்டோம். இளநீரை குடிச்சிட்டு எல்லாம் வேனில் ஏறி அங்கேருந்து புறப்பட்டாச்சு. ஒரு வழியாக மணி மதியம் ரெண்டாயிடுச்சு. சின்ன பசங்கள்லாம் பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. டிரைவர்கிட்ட ஏதாவது ஒரு நல்ல ஹோட்டலில் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். டிரைவரும் ஒவ்வொரு ஹோட்டலாக பார்த்துட்டு கடைசியாக இந்த ஹோட்டலில் வந்து வேனை நிறுத்தினார். ஹோட்டலில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கும் போது மந்தியும் பிரியாணியும் தான் அப்படின்னு மந்தியும் பிரியாணியும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியான்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் மந்தி ஆர்டர் பண்ணியாச்சு. மந்தி ஆர்டர் பண்ண உடனே சின்ன பசங்களாம் எங்களுக்கெல்லாம் தனித்தனி பிளேட்டில் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கெல்லாம் தனித்தனி பிளேட்டில் வச்சு கொடுத்தாச்சு. மந்தி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு.
சாப்பிட்டு முடிச்சிட்டு பில்லெல்லாம் பே பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அங்கேருந்து கிளம்பி நாங்கள் இன்னொரு இடத்துக்கு போனோம். இன்ஷா அல்லாஹ் அதை நெக்ஸ்ட்டு விலாகில் பார்க்கலாம். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.